உதயநிதிதான் துணை முதல்வரா? முகம் சுழித்துக் கொண்டு சட்டென எழுந்த duraimurugan, பின்னணியில் கசிந்த பூகம்ப தகவல்கள். ஏற்கனவே கருணாநிதியின் ஆட்சியில் இருந்து அந்த கட்சி அப்படியே mkstalin கைக்கு மாறியதே பெருமளவு விமர்சிக்கப்பட்டு வருகிற நிலையில் தற்போது இந்த கட்சி மு.க. ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக udhayanithi ஸ்டாலின் கைகளுக்கு மாறப்போகிறது என்பது சமூக வலைதளங்கள் மட்டுமின்றி அரசியல் வட்டாரத்திலும் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. தற்போதைய முதல்வரான mkstalin கட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு கட்சியின் தலைமையையும் தானே நிர்வகிப்பேன், முதல்வராகவும் நிற்பேன் என்று கூறிக்கொண்டு 2021 தேர்தலில் முதல்வர் தேர்தலுக்கு நின்று தற்பொழுது வெற்றியும் அடைந்து விட்டார். இதற்கிடையில் அவரது மகனான udhayanithi ஸ்டாலின் தனது சினிமா பாதையை விடுத்துவிட்டு மெல்ல மெல்ல அரசியலுக்குள் நுழைந்து தற்பொழுது சீனியர் அமைச்சர்களில் ஒருவராகவே அமர்ந்து விட்டார். சினிமாவில் இருக்கும் பொழுது அரசியலுக்கே வரமாட்டேன் என்று கூறி வந்த udhayanithi தற்பொழுது ஒட்டுமொத்த திமுகவின் அதிகாரம் மற்றும் செல்வாக்கை கடந்த 3 வருடங்களில் இவ்வளவு பெரிய உயரத்தை அடைந்திருக்கிறார். இந்த வரிசையில் அமைச்சராக உள்ள உதயநிதியை துணை முதல்வராக அமர்த்த வேண்டும் என்று அக்கட்சியின் சில நிர்வாகிகள் கூறி வருவதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. அதோடு 2024 லோக்சபா தேர்தலுக்கு பிறகு வெற்றி பெற்ற சில எம்பிக்கள் பதவி பிரமாணம் எடுக்கும் பொழுது கூட கருணாநிதி ஸ்டாலின் வரிசையில் உதயநிதியையும் குறிப்பிட்டு வாழ்க என கோஷமிட்டனர். மேலும் சில அமைச்சர்கள் வெளிப்படையாகவே உதயநிதிக்குத்தான் துணை முதல்வர் பதவி, ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதிதான் என்று கூறி வருகின்றனர். இதனால் உதயநிதிக்கு எப்படியும் துணை முதல்வர் பதவி கொடுக்கப்படும். முதல்வரது உடல்நிலை மோசமாகி வருவதால் தற்போது udhayanithi துணை முதல்வர் என்ற பொறுப்பு வழங்கப்படவில்லை என்றாலும் அனைத்து வேலைகளையும் அவர்தான் செய்கிறார். ஆகவே இந்த பதவியை விரைவில் வழங்க வேண்டும் என்று கட்சிக்குள்ளே சிலர் கேட்டுக்கொண்டதாகவும் செய்திகள் வெளியானது. அதனால் முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்கா செல்வதற்கு முன்பு அமைச்சரவையில் மாற்றம் நடைபெறும், அந்த மாற்றத்தில் துணை முதல்வராக udhayanithi தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று கூறப்பட்டது. இருப்பினும் அந்த அமைச்சரவை மாற்றமும் நடைபெறவில்லை. அதற்கு காரணமாக உதயநிதிக்கு துணை முதல்வர் பொறுப்பு வழங்கக்கூடாது, தனக்குத்தான் துணை முதல்வர் பொறுப்பு தர வேண்டும் என்று ஒரு சீனியர் அடம் பிடித்ததாலேயே இந்த மாற்றங்கள் தள்ளி வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தகவல் வெளியானதிலிருந்து யார் அந்த சீனியர் என்ற தேடல் இருந்து வந்த நிலையில் சமீபத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்த அமைச்சர் துரைமுருகனிடம் பத்திரிகையாளர்கள் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படுவது குறித்து கேள்வி எழுப்பியவுடன் சட்டென்று பத்திரிகையாளர்கள் சந்திப்பை முடித்துக் கொண்டு எழுந்திருக்கிறார். அதுவரை நன்றாக பதிலளித்து பேசி வந்த duraimurugan உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி என்ற கேள்வியை கேட்டவுடன் சட்டென முகம் சுழித்துக் கொண்டு எழுந்தது தற்பொழுது பலரிடையே சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஒருவேளை துணை முதல்வர் பதவி வேண்டும் என்று அடம் பிடித்த அந்த சீனியர் duraimurugan தானோ என்று ஒரு பேச்சும் தற்போது அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. மேலும் எல்லாம் உங்க பையனுக்கே கொடுத்துட்டா அப்புறம் நான் எதுக்கு சீனியர் என ஏற்கனவே அறிவாலயத்தில் முதல்வரிடம் தனியாக duraimurugan பேசியதாக வேறு சில தகவல்கள் கசிந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.